Study in Singapore, Mauritius. Easy entry to Canada, UK, Europe, Australia, New Zealand. For admission contact 8807984342.
AIADMK கட்சி ஆட்சியில் இருந்தப்ப என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது கூட கம்பேர் பண்ணினா அதை விட ரொம்ப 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 கம்மியாக தான் இவங்க பண்ணியிருக்காங்க. சமூக நலம் அப்படிங்கிறதுலையும் திமுக பெரிய அளவில் வெற்றி பெற்றதாக எனக்கு தெரியல. ஒர்ஸ்டா இருக்குது இந்த கவர்மெண்ட்.
சமூக நீதிக்கு எதிராக செயல்படுறாங்கன்னா எந்த மாதிரியான செயல்பாடுகள் நடந்திருக்கு?
பேருந்துல பெண்களுக்கு இலவச பயணம்னு இவங்க தான் சொன்னாங்க. கொடுத்துட்டு ஓசின்னு கேட்டால் அது எப்படி இருக்கும்? அம்மா உணவகங்கள் வந்து அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு பதிலாக கலைஞர் உணவகம் அறிமுகப்படுத்துன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் ஒரு உணவகம் திறந்ததா கூட எந்த ஒரு செய்தியும் இல்லை.
மக்களுக்கு நலன் பயக்கக்கூடிய திட்டங்கள் திமுக செயல்படுத்தியிருக்காங்க.
அருள்னு ஒருத்தர் வந்து குண்டா சாக்ல உள்ள ஜெயிலில் வச்சாங்க. தற்போதைய முதலமைச்சர் ஸ்டாலினோடு போராட்டத்தில் பங்கெடுத்திருக்காரு. விவசாயிகளை குண்டா சாக்கில் போட்ட மாநில அரசு எதுங்க தமிழ்? திமுக வந்து பேசி பேசியே வளர்ந்த கட்சி. நிறைவேற்றவே முடியாத வாக்குறுதிகள் கொடுத்து வாக்காளர்களோட மனதில் வந்து பொய்யான தகவல்களை பதிய வச்சு அவங்களோட நம்பிக்கைக்கு எதிரான துரோகத்தை பண்ணி தான் வாக்கு வாங்குறதுல திமுக ஒரு அதுல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. நமக்கு பெயில் வாங்குறதுக்கு இந்த அமைச்சர் பதவி ஒரு தடையா இருக்கு. பயத்தினாலதான் இப்ப வந்து அமைச்சர் பதவியை ரிசைன் பண்ணிட்டு வந்திருக்காரு. வந்து செயல்படாத ஒரு அமைச்சருக்கு எப்படி சம்பளம் கொடுக்கல கவர்மெண்ட்? இதே சமூக நீதிக்கு எதிரான ஒரு விஷயம் தான் இது. நீட்டு ஒழிப்புங்கிறது ஒரு மேஜிக். அது எங்கிட்ட அந்த மேஜிக் இருக்குது. சிங்கிள் சிக்னேச்சர்ல நாங்க அதை ஒழிச்சிருவோம். நாங்க ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆச்சு. இப்ப என்னங்கிறாங்க, போராட்டம் பண்ணி தான் நீட்டை ஒழிப்போம்னு சொல்லியிருந்தாங்கன்னா இவங்களுக்கு மக்கள் ஓட்டே போட்டிருக்க மாட்டாங்க.
வேங்கைவயல் பிரச்சனை நடந்துச்சு, அதே மாதிரி சேலத்துல ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதற்கான நடவடிக்கை எடுக்கணும்னு தானே சொல்லிட்டு இருக்காங்க.
வேங்கை வயல் சம்பவத்துல என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? 2024 நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவை ஒழிக்கணும், திமுகவை தோக்கடிக்கணுங்கிற எண்ணம் மக்கள் பெருமளவில் பரவி இருக்கும்போது இந்த வாக்குகள் பாஜகவுக்கோ seeman இந்த மாதிரி கட்சிகளுக்கெல்லாம் போச்சுன்னா அது மறுபடியும் அதிமுகவை பலவீனப்படுத்தும் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சு வச்சிருக்காங்க.
Zhagaram நேயர்கள் வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் LDR அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வியன்.
சார், திமுக ஆட்சி 3 ஆண்டுகளை நிறைவு செய்து தொடர்ந்து போயிட்டு இருக்கு. 2024 தேர்தல் வருது. திமுக ஆட்சி திராவிட மாடல் ஆட்சின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இந்த திராவிட மாடல் ஆட்சி தமிழுக்கும் தமிழர்களுக்குமான செயல்பாடு எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
திராவிட மாடல் ஆட்சி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க அவங்க. முதல்ல தமிழுக்கும் தமிழர்களுக்கும் நீங்க ஆரம்பிக்கிறீங்க. தமிழுக்கு அப்படின்னா தொடக்க காலத்திலிருந்து திமுக உருவாக்கப்பட்ட காலத்துக்கு பின்னாடி ஐயா கருணாநிதி அவர்கள் வந்த பின்னாடி அவங்க தமிழ் அப்படிங்கிறதுக்கு மிகப்பெரிய உயர் முன்னுரிமை கொடுத்தாரு. ஆனால் தமிழுக்கு என்ன செய்யணுமோ அதை அவர் செஞ்சதாக எனக்கு நினைவில்லை. இன்னைக்கு கூட திமுக வந்து சுயமரியாதை, சமூக நீதிகள்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த சுயமரியாதைங்கிற சொல் வந்து தமிழ் சொல் கிடையாது. அவங்க அதாவது தன்மானம், சுயமரியாதைன்னு பயன்படுத்தும் போது அந்த சுயமரியாதை இல்லைங்கிறது வெட்ட வெளிச்சமாக தெரியுது. தமிழுக்கு அவங்க செய்ய வேண்டிய பணிகள் ஏராளமாக இருக்கு. ஆனால் எதையுமே செய்யல. உதாரணமாக மது நாட்டுக்கு வீட்டுக்கு உயிருக்கு கேடுன்னு எழுதி வச்சா கூட 10,000 கோடி 20,000 கோடி சேல்ஸ் அதிகமாயிட்டு அது பிரயோஜனம் இல்லை, பயன் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் தமிழுக்கு இவங்களால் எந்த பயனும் இது வரைக்கும் இல்லை. இது வந்து ஒரு அதாவது நீண்ட காலமாக அவங்களோட தோல்வியை தான் இது காட்டுது. இதுக்கு அடுத்து சமூக நீதின்னு சொல்லி சொல்றாங்க. சமூக நீதிங்கிறது ஒரு மிக பரந்த ஒரு ஏரியா. அதுல சமூக நலம் அப்படிங்கிறதுல தொடங்கி பயணத்தை தொடர்ந்தாதான் சமூக நீதி ரீச் ஆக முடியும். சமூக நலத்துக்கும் இவங்க அதிமுக கட்சி ஆட்சியில் இருந்தப்ப என்னென்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது கூட கம்பேர் பண்ணினா அதை விட ரொம்ப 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 கம்மியாக தான் இவங்க பண்ணியிருக்காங்க. இது சமூக நலம் அப்படிங்கிறதுலையும் திமுக பெரிய அளவில் வெற்றி பெற்றதாக எனக்கு தெரியல. இப்போ ஆட்சிக்கு வரும்போது கூட கடந்த அதிமுக ஆட்சி காலத்துல அதிமுகவுக்கு எதிராக என்னென்ன குற்றச்சாட்டுகளை இவங்க எழுப்புனாங்களோ அதே குற்றச்சாட்டு, அதாவது அவங்க கவர்மெண்ட் எதுலாம் ஃபெயில் ஆயிடுன்னு சொன்னாங்களோ அதை விட ஃபார் மோர் ஒர்ஸ்டா இருக்குது இந்த கவர்மெண்ட். இவங்களோட ஃபெயிலர்ஸ் வந்து அதிமுக, அதாவது அதிமுக ஃபெயில் ஆயிடுச்சுன்னு இவங்களோட விமர்சனங்கள் இருந்துட்டு இருந்துச்சு. அதை தாண்டி பல மடங்கு இவங்களோட ஆட்சியில ஃபெயிலர்ஸ் நமக்கு தெரியுது. லாக்அப் டெத்லேருந்து எடுத்துட்டா கள்ளச்சாராயம் காட்சி, கள்ளச்சாராயத்தை குடிச்சு உயிரிழந்தது, இது மாதிரி பல விஷயங்கள் 20 ஆண்டுகளாக அந்த மாதிரி உயிரிழப்புகள் இல்லைங்கும் போது இவங்க ஆட்சி வந்த பின்னாடி அப்படி ஒரு சம்பவம் நடந்திருக்கு. விஏஓவை மணல் கடத்தலை தடுக்க போய் கிராம நிர்வாக அலுவலரை கொடூரமா வெட்டி கொண்டிருக்காங்க. இது மாதிரி பல சம்பவங்களை சொல்லலாம். நம்ம
சமூக நீதிக்கு எதிராக செயல்படுறாங்கன்னா எந்த மாதிரியான செயல்பாடுகள் நடந்திருக்கு?
சமூக நீதிக்கு எதிராக செயல்படுறாங்க அப்படின்னா, சமூக நீதினா சமத்துவம் எல்லா அளவுலையும், அதாவது அதுக்கு அளவே கிடையாது. எல்லா நீதி, பொருளாதாரம், இப்படி பல அம்சங்கள்ல எல்லாருக்குமே சமம் அப்படிங்கிறத சமூக நீதின்னு சொல்றோம். இப்ப சமூக நீதி அப்படின்னா நீங்க எதை எடுத்துக்கிறீங்க? இப்போ தமிழ்நாட்டுல வந்து ஒருத்தர் 10,000 கோடி ரூபாய் சொத்து வச்சிருக்காரு. தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே 10,000 கோடி ரூபாய் சொத்து வர வைக்க முடியுமா? வாய்ப்பே இல்லை. பிரிட்டன்ல அரச குடும்பத்துல ஒரு குழந்தை பிறந்துச்சுன்னா ஆஸ்திரேலியாவில் மியூசிக் போடுறாங்க, அமெரிக்காவில் பாட்டு எழுதுறாங்க, தாலாட்டு பாட்டு குழந்தைக்கு தாலாட்டுறதுக்கு. அந்த அளவுக்கு நமக்கு பண்ண முடியுமா? இப்போ சமூக நீதினா என்ன அப்படிங்கிறதுக்கு இவங்க கிட்ட சரியான புரிதல் இல்லை. எல்லாருக்கும் எல்லாம் சமம் அப்படின்னா அது எப்படி கொடுக்க முடியும்? இப்போ ஆட்சியாளர்கள் அமைச்சர்கள் கிட்ட இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்து பொதுமக்களுக்கு எல்லாத்துக்கும் பங்கு போட்டு கொடுத்துருவாங்களா? சமூக நீதினு எதை சொல்றாங்க இல்லை. பொருளாதார ரீதியிலையும் சமத்துவம் இல்லை. சோசியல் ஜஸ்டிஸ்லையும் பார்த்தீங்கன்னா ஒரு அமைச்சர் என்ன கேட்கிறாரு, நீ எஸ்சின்னு கேட்கிறாரு. இது வந்து ஒரு மிகப்பெரிய ஆணவத்தையும் அவர் பேசுனது ஒரு மிகப்பெரிய அட்டூழியம். அது எஸ்சின்னு கேட்குறாங்க, ஓசின்னு கேட்குறாங்க. ஓசின்னு கேட்கலாமே. இவங்க பேருந்துல பெண்களுக்கு இலவச பயணம்னு இவங்க தான் சொன்னாங்க. கொடுத்துட்டு ஓசின்னு கேட்டால் அது எப்படி இருக்கும்? அது எப்படி நம்ம எடுத்துக்கிறது? ஆளுநருக்கு நாங்கள் தான் சாப்பாடு போடுறோம், நாங்கள் தான் சம்பளம் கொடுக்குறோம், எங்கள் பணத்துல தான் அவர் டீ பார்ட்டி வைக்கிறாரு, ஆளுநர் மாளிகையில் செய்கிற செலவெல்லாம் நாங்கள் தான் பணம் கொடுக்குறோம் அப்படிங்கிறாங்க. இது அதாவது தமிழர்களுக்கு உயரிய பண்பாடு விருந்தோம்பல். இங்கிலீஷில் வந்து ஹாஸ்பிட்டாலிட்டின்னு ஒரு வேர்டு இருக்குது. ஹாஸ்பிட்டாலிட்டிக்கு இந்தியன் லாங்குவேஜஸ்ல ஈக்குவலன்ட் இல்லைன்னு சொல்லி ஒரு காலத்தில் சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுக்கு சரியான ஈக்குவலன்ட் தமிழ் விருந்தோம்பல்னு ஒன்று இருக்கு. நம்ம வீட்டுக்கு வர விருந்தாளிகளை மதிக்கணும், கண்ணியமாக நடத்தணும். இதெல்லாம் வந்து பல காலமாக தமிழர்களோட பண்பாடு, தமிழர்களோட பாரம்பரியமே இருந்துட்டு இருக்கு. இவங்க கொடுத்துட்டு சொல்லி காட்டுறாங்க, உங்களுக்கு நான் ஃப்ரீயா கொடுக்குறேன் அப்படின்னா பஸ்ஸில் ஃப்ரீயா கொடுத்தா ஓசி என்ன சொன்னா அப்புறம் அது எவ்வளவு கொடூரமான ஒரு மனநிலையை காட்டுது. அதே மாதிரி அம்மா உணவகங்கள் வந்து ஏராளமான பொதுமக்களுக்கு பயனளிக்கக்கூடிய ஒரு திட்டமா இருந்தது. அதை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. அதுக்கு பதிலாக கலைஞர் உணவகம் அறிமுகப்படுத்துன்னு சொன்னாங்க. இது வரைக்கும் ஒரு உணவகம் திறந்ததா கூட எந்த ஒரு செய்தியும் இல்லை. இவங்க அறிவிச்ச எல்லா அறிவிப்புகள்லையுமே பெரும்பாலான அறிவிப்புகள்ல எதையுமே ஒரு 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 துரும்ப கூட இவங்க எடுத்து வைக்கல. அதை தாண்டி எதிர்மறையில செயல்பட்டு இருக்காங்க. முதலமைச்சர் வந்து உண்மையிலுமே அவர் செயல்படாத ஒரு முதலமைச்சர் அப்படிங்கிற பேரு தான் வாங்கியிருக்காரு மக்கள்கிட்ட. பரவலான மக்கள் கருத்து அப்படிதான் இருக்கு. இதை தாண்டி சட்டம் ஒழுங்கு சீர்கேடு, இந்த விவோ அடிச்சு கொடூரமா அடித்து கொல்லப்பட்டது, இந்த மாதிரி பல இடங்கள்ல நடந்த சம்பவங்கள். இப்போ தேர்டு ஐன்னு சொல்லிட்டு சென்னையில எல்லா பக்கம் சிசிடிவி கேமராஸ் பொருத்துனாங்க. இந்த சிசிடிவி கேமராஸ் பொருத்துறதுக்கு முன்னாடி மொபைல் ஃபோன் வழி பெரிய பெரிய குற்ற சம்பவங்களாக இருந்தது. சிசிடிவி வந்த பின்னாடி அந்த சம்பவங்கள் குறைஞ்சிருந்தாலும் திமுக ஆட்சி வந்த பின்னாடி மறுபடியும் அந்த சம்பவங்கள் ரைஸ் ஆகி தான் வந்திருக்கு. அதாவது எல்லா ரவுடிகளுமே அந்த ஒரு கடையில போயிட்டு ஒரு லேடி கிட்ட ஒரு பேக்கரியிலேயோ எதுலையோ எனக்கு அந்த மாமூல் கொடுன்னு சொல்லி ஒரு ரவுடி மிரட்டுறது, இந்த வீடியோஸ் எல்லாம் மக்கள்கிட்ட போகும்போது அரசு மேல மக்களுக்கு இருந்த நம்பிக்கை படிப்படியா சரிஞ்சிட்டே வர்றது இல்லாம ஒரு அச்ச உணர்வு. சாதாரணமா ஒருத்தர் ஒரு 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 சந்தில் நைட் 10 மணிக்கு நடந்து போறதுக்கு இன்னைக்கு பயந்துக்கிறாங்க. சட்டம் ஒழுங்கு அவ்வளவு மோசமா போயிட்டு இருக்கு. மக்கள் பாதுகாப்பான ஒரு உணர்வுல இல்லை. இதெல்லாமே மிகப்பெரிய திமுகவோட பின்னடைவா பார்க்கப்படுது.
இப்போ சமூக நீதிக்கு எதிராக செயல்படுறோம்னு சொல்லும்போது வேங்கைவயல் பிரச்சனை நடந்துச்சு. அதே மாதிரி சேலத்தில் ஒரு சம்பவம் நடந்துச்சு. அதற்கான நடவடிக்கை எடுக்கிறேன்னு தானே சொல்லிட்டு இருக்காங்க.
இல்ல, வேங்கை வயல் சம்பவத்துல என்ன நடவடிக்கை எடுத்திருக்காங்க? நடவடிக்கை அதாவது நான் உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன். நான் காலையில 6 மணிலேருந்து நைட் 10 மணி வரைக்கும் ஒரு ஒர்க் பண்ணேன்னு வைங்க. கடினமான உழைப்பு. அந்த உழைப்போட விளைவா என்ன அவுட்கம் இருக்குங்கிறது பார்க்கணும். ப்ரொடக்டிவிட்டின்னு ஒன்று இருக்கு. நீங்க எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அதோட விளைவு என்னங்கிறது பார்க்கணும். இவங்க விசாரணை நடத்துறாங்கிறாங்க, அரெஸ்ட் பண்ணுவாங்கிறாங்க, டிஎன்ஏ பரிசோதனை பண்றாங்கிறாங்க. இது வரைக்கும் ஒரு வருஷத்துக்கு மேலாய் கூட அதுல வந்து அதோட அவுட்கம் ஒண்ணுமே இல்லை. அப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க இவங்க? போலீஸ் என்ன பண்றாங்க? போலீஸ் வந்து கவர்மெண்ட் தானே பொறுப்பு. கவர்மெண்ட் என்ன பண்ணுதுங்கிற ஒரு கேள்வி மக்கள் கிட்ட இருக்குது. அந்த கேள்விக்கு பதிலும் சொல்ல மாட்டேங்கிறாங்க. ஆனாலும் நாங்க என்ன சொல்றாங்க, எல்லா சமூக நீதிக்கு காவலர்கள் நாங்க தான், எல்லாருக்குமே எல்லா வகையான பாதுகாப்பையும் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. வேங்கை வயல் பிரச்சனை இல்லாம இன்னொரு கோயில்ல ஒருத்தர் ஒரு பட்டியலின இளைஞர் அந்த கோயிலுக்குள்ள போகும்போது திமுகவோட நிர்வாகி, கட்சி நிர்வாகி, இந்த திமுக ஆட்சிக்கு வந்துச்சுனாவே அது இப்போ நீங்க ஜெயலலிதா, செல்வி ஜெயலலிதா ஆட்சி காலத்துல பாத்தீங்கன்னா அவங்க கட்சிக்காரங்களுக்கு ஒரு கட்டளை போடுவாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல போயிட்டு நாங்க ஆளுங்கட்சின்னு மிரட்டுறது, இந்த கட்ட பஞ்சாயத்து பண்றது, இதெல்லாம் வந்து பண்ணக்கூடாதுங்கிறத ஒரு இராணுவ கட்டுப்பாட்டோட அந்த கட்சியை வச்சிருந்தாங்க. அந்த கட்சி தொண்டர்கள் வந்து அதே மாதிரி போய் எங்கேயுமே அராஜகம் பண்றதெல்லாம் இல்லை. ஆனா திமுக ஆட்சிக்கு வந்ததுனாவே ஒரு கோயிலுக்குள்ள இளைஞர் வந்தாங்கன்னா போய் சட்டை பிடிச்சி அடிக்க போற ஒரு திமுக நிர்வாகி, அவர் மேல என்ன நடவடிக்கை எடுத்தாங்க? கட்சி விட்டு நிரந்தரமா அவர் நீக்கி இருக்கணும், நீக்கிறது இல்லாம அரெஸ்ட் பண்ணி உள்ள வச்சிருந்துருக்கணும். அது இல்லாம SC ST act வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில வழக்கு போட்டு ஒரு 10 வருஷம் அவர் ஜெயிலில் இருக்கிற மாதிரி வச்சிருந்தாங்கன்னா அந்த பட்டியலின மக்களுக்கு ஒரு பாதுகாப்பு உணர்வு வரும். எதுவுமே பண்ண மாட்டேங்கிறாங்களே.
இப்போது சட்டம் ஒழுங்கு பிரச்சனை வரும்போது பல்வீர் சிங் அவர்கள் மீது குற்றச்சாட்டு வச்சாங்க. அவர்களுக்கு மீதான நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி எதிர்கட்சியும் எல்லாமே சொல்லிட்டு இருக்கும்போது அதற்கான நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்குன்னு தான் சொன்னாங்க. அதே மாதிரி தொடர்ந்து தமிழ்நாட்டில் வந்து கொலை சம்பவங்கள், குற்ற சம்பவங்கள் நடந்தாலும் அதற்கான நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம் தானே திமுக தரப்புலன்னு சொல்றாங்க.
இப்போ அதிகாரிகள் அப்படின்னா அதிகாரிகள் எதுக்காக இருக்காங்கன்னா, அவங்களுக்கு எதுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்குன்னா மக்களுக்கு சேவை செய்யறதுக்காகத்தான் அதிகாரம். மக்களுக்கு சேவை செய்யல அப்படிங்கும்போது அவங்களுக்கு அதிகாரம் கிடையாது. ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், அதாவது பல்ல புடுங்கிறதுங்கிற சட்டத்துல வந்து மிகப்பெரிய ஒரு உறுப்பை இழக்கிறதுக்கு உண்டானது. அது வந்து கொடூர தாக்குதல். அந்த இது கீழே குறைஞ்சபட்சம் 3 வருஷம் ஜெயிலில் வைக்கணும், குறைஞ்சபட்சம். அதிகபட்ச தண்டனை கொடுக்குறது. இப்போ ஐபிஎஸ் ஆஃபீஸர்லாம் இந்த மாதிரி பண்ணும்போது அதிகபட்ச தண்டனை கொடுத்தாங்கன்னா அதை எதிர்காலத்துல காவல்துறை அதிகாரிகள் சரியா செயல்படுவாங்க. பல்ல புடுங்கிறதுக்கு அவருக்கு யார் அதிகாரம் கொடுத்தது? அவர் என்ன பண்ணணும்? குற்றத்தடுப்பு, குற்றம் பண்ணினவங்களை அரெஸ்ட் பண்ணி நீதிமன்றத்துக்கிட்ட ஒப்படைச்சு நீதிமன்றத்தின் மூலமாக அவங்களுக்கு தண்டனை வாங்கி தந்திருக்கணுமே ஒழிய, இவர் வந்து இவரோட இஷ்டத்துக்கு பல்ல புடுங்குறாருன்னு அது அது ஒரு அது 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 எப்படி விமர்சிக்கிறதுன்னு எனக்கு தெரியல. ஏன்னா நாகரிகமாவெல்லாம் அதை பத்தின கமெண்ட்ஸ் நம்ம சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு ஒரு படு மோசமான சம்பவம் அது.
சென்னை பொறுத்த வரைக்கும் போதைப் பொருள் தடுப்புங்கிறதுக்காக கஞ்சா விற்பனை வந்து தடுக்கிறதுக்காக திமுக அரசு நிறைய செஞ்சு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி கள்ளச்சாராயம் காட்சி பாதிக்கப்பட்ட போது நடவடிக்கை எடுத்திருக்கோன்னு சொல்லியிருக்காங்கல்ல. இப்போ போதைப் பொருள் சார்ந்து இந்த கள்ளச்சாராயம் சார்ந்து சம்பவம் நடக்கும்போது அதில் நடவடிக்கை எடுத்திருக்காங்க திமுக.
இல்லை, கஞ்சாவை பொறுத்தளவில் இதுக்கு முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு, அதாவது அன்பிரசிடென்டடா சென்னையில கஞ்சா புழக்கம் இருக்கு. சென்னையில மட்டும் இல்லை, தமிழ்நாட்டில் இருக்கிற குக்கிராமங்கள் வரை கஞ்சா பரவி இருக்கு. இப்போ ரீசெண்டாக என்னோட நண்பர் ஒருத்தர் சொன்னார், நைட்டு ஒரு 10:30 மணிக்கு ஒரு நல்ல மெயின் ரோடு, சென்னையில் மெயின் ரோட்டில் கார் நிறுத்திட்டு பேசிட்டு ரெண்டு பேர் கதவை கார் டோர் ஓப்பன் பண்ணி காருக்குள்ள உட்காரலும் போது இன்னொருத்தர் வந்து கூட உட்காந்துட்டாராம. பார்த்தா நைட்டு 10:30 மணிக்கு அவர் பயங்கர போதையில், கஞ்சா போதையில் இருக்கார். அவரு வேற வன்முறையிலையோ அராஜகமெல்லாம் எதுவுமே பண்ணல. அவருக்கு புரிய வைக்கவே இல்லை. நீ கார் என்னோட காரு, நீங்க ஏன் ஏறுறீங்கன்னு எதை சொன்னாலும் சிரிச்சுட்டே இருக்காரு, ஒரு பதிலும் சொல்ல மாட்டேங்கிறாரு, தூங்கி விழுறாரு, ஆடுறாரு. கடைசியில அதாவது அவர் கூட கஞ்சா போதையில் இருந்தாரான்ட்டு இல்லை, பட் கஞ்சா போதையில் இருக்கிறவங்க தான் அது மாதிரி செயல்படுவாங்கிற இது ஒரு அச்ச உணர்வு. கஞ்சா புழக்கம் சென்னையில எப்போதும் முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு அதிகரிச்சிருக்கு. தமிழ்நாட்டுல கடைக்கோடி கிராமம் வரைக்கும் கஞ்சா பரவி இருக்கு. கள்ளச்சாராயமும் முழுமையா ஒழிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறது உறுதியா சொல்ல முடியாது. அந்த நிலைமை இன்னைக்கு வரைக்கும் தொடர்ந்துட்டு இருக்கு.
திமுக ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி 8 வழிச்சாலைக்கு எதிராக போராட்டம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அதன் பிறகு வந்து அந்த திட்டங்கள் செயல்படுத்தப்படவில்லை. பரந்தூர் விமான நிலையத்திலையும் மக்கள் வந்து போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது திட்டங்கள் சார்ந்து மக்களுக்கு நலன் பயக்கக்கூடிய திட்டங்கள் திமுக செயல்படுத்தியிருக்காங்க.
திட்டங்கள் அப்படின்னா வேற. அதே சமயம் இந்த 8 வழிச்சாலை பிரச்சனை எடுத்துட்டீங்கன்னா, கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 2019 இவங்க வந்து தமிழக அளவில் மிகப்பெரிய அளவில் முன்னெடுத்து சென்ற பிரச்சனைகள் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த 8 வழிச்சாலை ஒன்று, அப்புறம் ஒரு இது சைடில் வச்சிருந்த பேனர் விழுந்து ஒரு லேடி இறந்துட்டாங்க. இது மாதிரி ஒரு 2-3 பிரச்சனையை தமிழ்நாடு ஃபுல்லாக பிரச்சாரம் பண்ணினாங்க. பொள்ளாச்சி சம்பவம் அப்படி இப்படின்ட்டு. இந்த 8 வழி சாலைங்கிற ஒரே ஒரு விஷயம் வந்து கடந்த அதிமுக edapadipalanisamy அவர்கள் தலைமையிலான அதிமுக அரசுக்கு எதிராக மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துச்சு. ஆனா இவங்க வந்துட்டு அதே திட்டத்தை இவங்களும் கொண்டு வர்றாங்க. விவசாயிகள் இப்போ அந்த அருள்னு ஒருத்தர் வந்து குண்டா சாக்கில் உள்ள ஜெயிலில் வச்சாங்க. அருள் வந்து தற்போதைய முதலமைச்சர் ஸ்டாலினோடு போராட்டத்தில் பங்கெடுத்திருக்காரு. அன்னைக்கு வந்து அருள் அந்த நண்பரா இருந்திருக்காரு, முதலமைச்சரோட ஒரே மேடையில் இருந்திருக்காரு. அதே அருள் வந்து அதை விவசாயிகள் நலனுக்காக இப்ப போராட்டம் பண்ணும்போது விவசாயிகளை குண்டா சாக்கில் போட்ட மாநில அரசு எதுங்க தமிழ்நாட்டுல? எந்த ஒரு மாநில அரசும் குண்டா சாக்கில் இது வரைக்கும் போட்டதில்லை. விவசாயிகளையே குண்டா சாக்கில் போற, இதாவது குண்டா சாக்கில் யார் போடணும்? கஞ்சா விற்கிறவன், ரிப்பீட்டடு கான்ட்ராக்ட் கில்லர்ஸ், இவங்களை எல்லாம் தான் குண்டா சாக்கில் போடணும். அவங்கள விட்டுட்டு விவசாயிகளுக்காக போராடுற ஒருத்தர் பிடிச்சி குண்டா சாக்கில் போறாங்கன்னா இந்த அரசு இயந்திரம் எவ்வளவு மோசமா செயல்படுதுங்கிறது இதுலயே நம்ம தெரிஞ்சுக்கலாமே. அதே மாதிரி 8 வழி சாலையை மாத்திட்டு 4 வழி சாலையை கொண்டு வர்றாங்கன்னா அப்ப அது எதுக்காக 4 என்ன காரணங்களுக்காக 8 வழி சாலையை அவங்க எதிர்த்து போராடினாங்களோ அதே காரணங்கள் அப்படியே இருக்கும்போது அது 4 வழி சாலையை மாற்றும் போது அந்த காரணங்கள் இல்லாம போயிருமா? அதே காரணங்கள் அப்பவும் இருந்துட்டு இருக்கு. இவங்க எல்லா விதத்துலையுமே இந்த மாதிரி சொல்றது ஒண்ணு, செயல் எதிர்மறையா செயல்படுறது அப்படிங்கிற மாதிரி தான் செயல்பட்டு இருக்காங்க.
இப்போ திமுக ஆட்சி வந்த பிறகு வந்து senthilbalaji அவர்கள் மீது குற்றச்சாட்டு வந்து அவர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டார். அதன் பிறகு வந்து பொன்முடி அவர்கள் மீதும் வழக்கு நிலுவையில் இருந்தது. அது வந்து திமுக தீர்ப்பு வந்து இப்போ வந்து சிறைக்கு போகிற நிலைமையில இருக்கார். ஊழல் இதுவரைக்கும் திமுக என்ன சொல்லிக்கிட்டே இருப்பாங்கன்னா, நாங்கள் வந்து ஊழல் செய்து உள்ளே போனதா சரித்திரமே இல்லைங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. இந்த இரண்டு குற்றச்சாட்டுகள் எப்படி சொல்லுவாங்க?
இதுல வந்து தொடக்க காலத்திலிருந்தே ஒரு பரவலான பேச்சு என்னன்னா விஞ்ஞான ஊழல்னு சொல்லுவாங்க. திமுக ஊழல் பண்ணும், ஆனால் அது மாட்டவே மாட்டாங்க. அந்த அளவுக்கு புத்திசாலித்தனமாக பிளான் பண்ணி ஊழல் பண்றது அப்படிதான் தொடக்கத்திலிருந்து அவங்களோட பேர் இருந்துட்டு இருக்கு. senthilbalaji பொறுத்தளவில் இந்தியாவை திரும்பி பார்த்த ஒரு செயல்னு சொல்லலாம். ஏன்னா இலாக்கா இல்லாத அமைச்சர்னு சொல்லிட்டு ஒரு இது senthilbalaji case வந்து புட்டப் பண்ண புது கேஸு சென்ட்ரல் கவர்மெண்ட்டோ அல்லது எதிர்கட்சிகள் வலியுறுத்தியோ இப்போ புதுசாக போட்ட கேஸ் கிடையாது. ஏற்கனவே அவர் குற்றத்தை ஒப்புக்கிட்டு, அதாவது ஒரு திருடன் வந்து திருடிட்டு போயிட்டு, சரி நான் திருடுனது தப்பு, நான் திருடுனதில திருப்பி கொடுத்தாரு அப்படின்னா அவர் வந்து தண்டனை கொடுக்காம போயிட முடியுமா? அப்படி அவர் வந்து தண்டனையிலிருந்து புத்திசாலித்தனமா தப்பிச்சிட்டோம்னு நினைச்சிட்டு இருந்து அவரே ஒத்துக்கிட்ட ஒரு குற்றம் தான் அது. இனிமே வந்து குற்றம் பண்ணினார் இல்லையான்னு விசாரிக்கவே வேண்டியதில்லை. குற்றம் பண்ணினது ஆல்ரெடி நிரூபிக்கப்பட்ட விஷயம். குற்றத்தை பண்ணிட்டுன்னு ஏற்கனவே ஒப்புக்கொண்ட ஒரு நபரை இலாக்கா இல்லாத அமைச்சராக 8 மாசம் எதுக்காக சிறையில் வச்சிருக்கணும்? கடைசியில பார்த்துட்டு நமக்கு பெயில் வாங்குறதுக்கு இந்த அமைச்சர் பதவி ஒரு தடையா இருக்கு அப்படிங்கிற ஒரு ஒரு அந்த பயத்தினாலதான் இப்ப அவர் இந்த அமைச்சர் பதவியை ரிசைன் பண்ணிட்டு வந்திருக்காரு. பெயில் வாங்கணுங்கிற ஒரே காரணத்துக்காக தான் அவர் அமைச்சர் பதவியை ரிசைன் பண்ணியிருக்காரு. இவ்வளோ 8 மாசமா அவருக்கு கொடுத்த சம்பளம் எல்லாமே வந்து மக்கள் வரி பணம், நானும் நீங்க நம்ம எல்லாம் கட்டுற வரி பணத்திலிருந்து கொடுத்துருக்காங்க. இந்த நம்ம வரி பணத்திலிருந்து செயல்படாத ஒரு அமைச்சருக்கு எப்படி சம்பளம் கொடுக்கல கவர்மெண்ட்? எந்த அடிப்படையில் இதை வசதி பண்ணாங்க? இதே சமூக நீதிக்கு எதிரான ஒரு விஷயம் தான் இது. இதெல்லாம் வந்து ரொம்ப மோசமான திமுக அரசின் செயல்பாடுகளை தான் காட்டுது.
திமுக ஆட்சி வர்றதுக்கு முன்னாடி வந்து நீட்டுக்கு எதிராக பெரிய போராட்டங்களை எடுத்துருந்தாங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு வந்து நீட் இருக்காது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி பெண்களுக்கு 1000 அப்படின்னு சொல்லிட்டு அதன் பிறகு வந்து இது தகுதி வாய்ந்த பெண்களுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி முதல்ல சொல்றது ஒன்றாகவும் அதன் பிறகு செயல்பாடுல வெவ்வேறையும் இருக்குல்ல, அதை பற்றி.
இதை தான் நான் முதலே சொன்னேன், திமுக வந்து வாயில தான் பேசி பேசியே வளர்ந்த கட்சி. இவங்க என்னன்னா ஒண்ணுமே இல்லாத பிரச்சனையை அரசியலாக்குவாங்க. அதே மாதிரி நிறைய வாக்குறுதிகள், நிறைவேற்றவே முடியாத வாக்குறுதிகள் கொடுத்து வாக்காளர்களோட மனதில் வந்து பொய்யான தகவல்களை பதிய வச்சு அவங்களோட நம்பிக்கைக்கு எதிரான துரோகத்தை பண்ணி தான் வாக்கு வாங்குறதுல திமுக ஒரு அதுல வெற்றி பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லலாம். 1000 ரூபாய் மாசம் மாசம் கொடுக்குறேன்னு சொன்னது கூட அது வந்து ஆக்சுவலா திமுகவோட ஒரு திட்டம் கிடையாது. கமல்ஹாசன் அந்த திட்டத்தை ஃபர்ஸ்ட் அறிவிச்சாரு, அதை இவங்க கெட்டியா பிடிச்சிட்டாங்க. அதை வந்து 1000 ரூபாய் எல்லாருக்கும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கடைசியில் பார்த்தா நிதி நிலையை காரணம் காட்டி 1.5 வருஷத்துக்கு மேல அதை செயல்படுத்தாமே வச்சிருந்தாங்க. கடைசியில் தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகளுக்கு, இல்லத்தரசிகளுக்கு மட்டும்தான் 1000 ரூபாய் அப்படிங்கிறது அது ஒரு ஏமாற்று வேலை தான். எல்லாருக்கும் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அதாவது எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோல அவங்க வந்து தகுதி வாய்ந்தவங்களுக்கு தான் கொடுப்போம்னு சொல்லவே கிடையாது. இல்லத்தரசிகளுக்கு 1000 ரூபாய்ன்னு சொன்னாங்க. அதுக்கு பின்னாடி தகுதி வாய்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி மாத்துறது வாக்காளர்களை ஏமாற்றக்கூடிய ஒரு விஷயம் தான். அதே மாதிரி என்ன சொன்னாங்க, நீட்டு ஒழிப்புங்கிறது ஒரு மேஜிக், அது எங்கிட்ட அந்த மேஜிக் இருக்குது, ஒரு சிங்கிள் சிக்னேச்சர்ல நாங்கள் அதை ஒழிச்சிருவோம். நாங்கள் ஆட்சிக்கு வந்து 3 வருஷம் ஆச்சு. இப்போ என்னங்கிறாங்க, மக்கள் எல்லாம் சேர்ந்துவாங்க, எதிர்கட்சிகள் எல்லாம் சேர்ந்துவாங்க, ஒன்னா போய் டெல்லியில் போராட்டம் பண்ணலாம் அப்படிங்கிறாங்க. எலெக்ஷன் அப்பயே வந்து நாங்கள் ஜெயிச்சுட்டு மறுபடியும் நாங்கள் எதிர்கட்சிகளை கூட்டு போய் போராட்டம் பண்ணி தான் நீட்டை ஒழிப்போம்னு சொல்லியிருந்தாங்கன்னா இவங்களுக்கு மக்கள் ஓட்டே போட்டிருக்க மாட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? நாங்கள் நீட்டை வந்து ஒரே கையெழுத்துல ஒழிச்சிருவோம்னு சொல்லிட்டு இப்போ 50 லட்சம் கையெழுத்து வாங்கணும், 80 லட்சம் கையெழுத்து வாங்கணும்னு சொன்னாங்க. அந்த கையெழுத்து என்ன பண்ணினாங்கன்னு இப்போ தெரியல. சேலம் இளைஞர் மாநாட்டில் அந்த கையெழுத்துல அதை குப்பையா வச்சிருந்தாங்கன்னு சொல்லி கூட விமர்சனம் எழுந்தது. ஆனா அந்த கையெழுத்து என்ன பண்ணினாங்க ஏதாவது உங்களுக்கு தெரியுமா? இப்போ ஏதாவது செய்தியில் வந்திருக்கா? கையெழுத்தெல்லாம் வாங்கினாங்களா? அதை கொண்டு போய் பிரசிடென்ட் கிட்டயோ பிரைம் மினிஸ்டர் கிட்டயோ கொடுத்தாங்களா? பிரைம் மினிஸ்டர் போய் உதயநிதி அமைச்சர் udhayanidhi stalin ரெண்டு டைம் பார்த்துட்டு வந்திருக்காரு. அப்போது அது அந்த இது மாதிரி நாங்கள் கையெழுத்து வாங்கியிருக்கோம், இதையெல்லாம் நாங்கள் அனுப்பிச்சு வைக்கிறவங்களுக்கு நீட்டை விளக்குங்கன்னு சொல்லி என்ன பண்ணினாங்க? அதை கையெழுத்து வாங்கினது என்னாச்சு? இன்னும் 6 மாசம் போனாலும் அதை பற்றி அது ஒரு நியூஸ் வரப்போறது இல்லை. இவங்களை நம்பினோம்னா நீட்டும் ஒழியாது. இதுக்கெல்லாம் அப்பாற்பட்டு என்ன தெரியுமா பண்ணணும்? அட்லீஸ்ட் நீட்டை ஒழிக்க முடியாதுங்கிறது பரவலான கருத்தா இருக்குது. நீட்டு ஒழிக்கும் வரைக்குமாவது நீட் பயிற்சி கொடுக்குறோம்னு சொல்லி இவங்க பயிற்சி கொடுத்தாலாவது இப்போ இருக்கிற அது நீட் எக்ஸாம் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதையும் பண்ணல அவங்க. நீட்டையும் ஒழிக்கல, நீட் தேர்வுகளை மாணவர்கள் தேர்ச்சி பெறதுக்கு என்ன பண்ணணுமோ அதையும் பண்ணல. இது மிகப்பெரிய ஒரு மோசடி, தமிழக வாக்காளர்களுக்கு எதிரான மோசடி.
சமீபத்தில் சென்னை மற்றும் தூத்துக்குடி அந்த தென் மாவட்டங்களில் பெரிய வெள்ளம் ஏற்பட்டுச்சு. அதில் வந்து சரியாக செயல்பட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. சென்னையை பொறுத்த வரைக்கும் சரி செய்யறதுக்காக 4000 கோடி ஒதுக்கணும், அதை சரி செஞ்சிருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க கால்வாய்கள். அந்த சென்னை வெள்ளம் மற்றும் தூத்துக்குடி வெள்ளத்துல வந்து திமுகவோட செயல்பாடு
சென்னை வெள்ளத்தை பொறுத்தளவில் வெள்ள பாதிப்புக்கு நாங்கள் இவ்வளோ செலவு பண்ணோம், அவ்வளோ செலவு பண்ணோம்னு சொன்னாங்க. அதிகாரப்பூர்வமான ஒரு தொகை எவ்வளோ செலவு பண்ணியிருக்காங்க இது வரைக்கும் யாருக்கு ஆளாளுக்கு ஒன்றுன்னு சொன்னாங்க. இதில் முன்னாடி இருந்த அதிமுக அரசு எவ்வளவோ விஷயங்களை முடிச்சு அவங்க வேலையெல்லாம் முடிச்சு வச்சுட்டு போயிட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் எலக்ட்ரிக் லைன்ஸ் எல்லாம் அண்டர் கிரவுண்டில் கொண்டு போகிறது, அதே மாதிரி சுரங்கப்பாதையில் தண்ணி கொண்டு போகிறதுக்கு எல்லாம் அந்த ஏற்பாடு பண்ணுறது, இந்த மாதிரி பணிகள் எல்லாமே இந்த ஏராளமான பணிகளை அவர்கள் ஏற்கனவே முடிச்சு வச்சுட்டு தான் போயிருக்காங்க. அப்படி இருக்கும்போது இவங்க வந்து புதுசாக என்ன பண்ணினாங்க அப்படிங்கிறதும் மக்களுக்கு சொல்லல இது வரைக்கும். எவ்வளவு ரூபாய் செலவு பண்ணினாங்கன்னு எதுவுமே சொல்லல இது வரைக்கும். ஒரு ஒருத்தர் ஒரு ஒரு தகவல் சொல்றாங்க. 2 நாள்ல சென்னையில வெள்ளமே முடிஞ்சிருச்சு, வெள்ளமே இல்லைனாங்க இவங்களை. அதாவது வெள்ள பாதிப்பு, மழை பயங்கரமா மழை பெஞ்ச அன்னைக்கு 2 நாள் நான் ஆஃபீஸ் போறதுக்கு லீவ் எடுத்துட்டேன். அதுக்கடுத்து 4வது நாள் தண்ணியே இல்லைன்னு இவங்க சொன்னாங்கன்னு சொல்லிட்டு டி நகர்ல போய் கண்டாமினேட்டட் வாட்டர்ல எனக்கு எக்ஸ்போஸ் ஆகி காலைல வந்து இதை ஒரு மாதிரி அரிப்பு வந்துச்சு. இவங்க கவர்மெண்ட் சொன்னதை நம்பி போய் நான் தண்ணியில் மாட்டிட்டேன். துரைசாமி பிரிட்ஜில் 20 அடி ஹைட்டுக்கு தண்ணி நிற்குது. அதாவது மழையெல்லாம் நின்று 4 நாள் போயிட்டு இவங்க அதைவாது கரெக்டாக சொல்லியிருந்தாங்கன்னா பொதுமக்களுக்கு இது மாதிரி சிரமங்கள் இல்லாமல் இருந்திருக்கும்.
சமீபத்தில் நடந்த ஒரு சம்பவம் வந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் திறப்பு. கோயம்பேட்டில் ஆம்னி பேருந்துகள் இருக்கலாம், முதல்ல இருக்கலாம்னு சொன்னாங்க, அதை பிறகு இருக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. இந்த குளறுபடி நடந்துச்சுல்ல சார், இப்போ கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தால நேற்று போராட்டம் வேற நடந்துச்சு, இந்த சம்பவம் பற்றி சொல்லுங்க.
கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் அப்படிங்கிறது பொதுவாகவே இப்போ எல்லா நகரங்களுமே பல ஒரு 50 ஆண்டுகளுக்கு முன்னாடியெல்லாம் போடப்பட்ட சாலைகள், அந்த மாதிரி சாலைகள் இருக்கிற இடத்துல அடுத்த 50 ஆண்டுகளுக்கு மக்கள் நெருக்கம் எவ்வளவாகும், போக்குவரத்து நெருக்கடி எப்படி வரும், அதெல்லாம் பிளான் பண்ணாமல் எல்லாம் பண்ணினதுனால தான் சென்னையில் உண்மையிலுமே போக்குவரத்து நெருக்கடிங்கிறது ஒரு பெரிய தலைவலியாக இருக்குது. நீங்கள் காலையில் ஒரு 9:30 மணிக்கு கார் எடுத்து ஒரு 10 கிலோமீட்டர் போனால் கூட அரை மணி நேரத்துக்கு 3/4 மணி நேரம் ஆகுது. அதே நீங்கள் சாதாரணமாக ரோட்டில் வந்து 10 நிமிஷத்தில் போயிடலாம், அல்லது 1/4 மணி நேரத்தில் போயிடலாம். இப்போ நீங்கள் இங்கே சிக்னல்லாம் தாண்டி போகணும்னா 3/4 மணி நேரம் ஆகுது. முதல்ல வந்து சென்னையில் ஒரு காருக்கு வந்து 18 கிலோமீட்டர் ஒரு லிட்டர் பெட்ரோல் டீசலுக்கு கிடைச்சி 25 கிலோமீட்டர் கிடைச்சதுன்னா இன்னைக்கு 11 கிலோமீட்டர் தான் கிடைக்குது. அந்த அளவுக்கு டிராஃபிக் சிக்னல் இருக்குது. ரோடு எல்லாமே வந்து கன்ஜஸ்டட், ஹெவி டிராஃபிக் இருக்குது. ஸோ இந்த சூழ்நிலையில பேருந்துகளை உள்ளே கொண்டு வரது தவிர்த்துட்டு ஒரு கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் வெளியில் கட்டணும் அப்படின்ட்டு அரசு முயற்சி எடுத்துன்னா அது வந்து வரவேற்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் அதிமுக அரசு அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தை வெளியில் கட்டும்போது அவங்க சரியான முன்னேற்பாடுகள் எல்லாம் பண்ணிட்டு அந்த கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு இணைப்பு வசதிகள், போக்குவரத்து வசதிகள் சென்னையில் எல்லா இடத்துலேருந்துமே எளிமையாக போய் சேர்றதுக்கான வசதிகளை பண்ணியிருக்கணும். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு பக்கத்தில் railway station, bus stop, metro station இதெல்லாம் ஏற்பாடு பண்ணியிருக்கணும். இது எல்லாம் தாண்டி ஆம்னி பஸ்ஸஸ் வந்து, அதாவது கவர்மெண்ட் பஸ்ஸில் ட்ராவல் பண்ணுறவங்க ஒரு கம்யூனிட்டி இருக்காங்க. கம்யூனிட்டி நான் சொல்றது சாதி கிடையாது, ஒரு தரப்பு மக்கள். அதே மாதிரி ஆம்னி பஸ்ஸஸில் ஃப்ளைட்டில் ட்ராவல் பண்ணுறவங்க அதர் பேசஞ்சர்ஸ் வச்சிட்டோம்னா ஆம்னி பஸ்ஸஸ் என்ன பண்றாங்கன்னா அவங்க டு அட்ராக்ட் their customers, அவங்களோட பேசஞ்சர்ஸ் அட்ராக்ட் பண்றதுக்காக நிறைய ஷட்டில் சர்வீஸ்லாம் கொடுக்குறாங்க. இப்போ எனக்கெல்லாம் வந்து எனக்கு வீட்டிலேருந்து அரை கிலோமீட்டருக்கு அந்த அங்கேயே வந்து நான் ஒரு பஸ்ஸில் டிக்கெட் போட்டேன்னா அது பஸ் வந்து 6 கிலோமீட்டர் 7 கிலோமீட்டர் தூரத்துக்கு போய் தான் அந்த பஸ்ஸில் ஏற முடியும். ஆனால் அவங்க ஒரு வேன், ஒரு ஏசி வேனோ அல்லது காரோ விட்டு பிக்கப் பண்ணிக்கிறாங்க. அட்லீஸ்ட் இந்த கிளாம்பாக்கத்துலேருந்து அவங்க சென்னைக்குள்ளே பிக்கப் சர்வீஸ் பண்ணுறதுக்கு, பிக்கப் பண்ணுறதுக்கான சர்வீசஸ் இப்போ அதிகரிக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிருக்கணும். இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ திருப்பூர்ல போய் நீங்கள் பனியன் கம்பெனி தொழில் திருப்பூர்ல ஏன் போய் தொடங்குறாங்க, நீங்கள் சென்னையில் பனியன் தொழில் வைக்க முடியாது அப்படின்னா, நீங்கள் பனியன் தொழில் பண்ணீங்கன்னா ஏகப்பட்ட உபகரணங்கள் இருக்குது. சாதாரண ஊசியிலிருந்து நிறைய பொருட்கள் இருக்குது. இதில் ஏதாவது ஒரு பொருள் உடஞ்சிச்சுன்னா நீங்கள் திருப்பூர்ல வச்சீங்கன்னா அந்த பொருள் அடுத்து ஒரு 10 நிமிஷம் நீங்கள் வாங்கிடலாம். ஆனால் சென்னையில் ஒரு பனியன் ஃபேக்டரி வச்சீங்கன்னா ஒரு பொருள் உடஞ்சிச்சுன்னா அது நீங்கள் இங்கே கிடைக்கவே கிடையாது. அதே மாதிரி தான் கோயம்பேட்டில் வந்து ஆம்னி பஸ்ஸஸ் எல்லாமே கொண்டு வந்து பகலில் சர்வீஸ் பண்ணுறதுக்கு, ஏதாவது சின்ன சின்ன ரிப்பேர்னா அதை பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி நிறையா ஃபெசிலிட்டிஸ் எல்லாமே அதெல்லாமே பில்டிங் கட்டி ஸ்ட்ரக்சர்ஸ் ஏற்கனவே பல ஸ்ட்ரக்சர்கள் ஒரு ஒர்க் ஷாப்லேருந்து எல்லாமே இங்கே பண்ணி வச்சிருக்காங்க. திடீர்னு நீங்கள் இங்கே வரக்கூடாது, அங்கேயே தான் நிறுத்தணுங்கன்னா டிரைவர் படுத்து தூங்குறது கூட அங்கே இடம் இல்லை. என்ன பண்ணுவார்? நீங்கள் 500 கிலோமீட்டர் ஓட்டிட்டு வர்றாரு, 500 கிலோமீட்டர் 600 கிலோமீட்டர்ல ஓட்டிட்டு வர ஒரு டிரைவர் அவர் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கே டைம் எடுக்கல, திருப்பி அவர் 600 கிலோமீட்டர் ஓட்டணும்னு எப்படி அவங்க போக முடியும்? அதாவது அப்ரப்டா ஆம்னி பஸ்ஸஸ் அங்கே ஸ்டாப் பண்ணது மிகப்பெரிய தவறு, பயணிகளுக்கும் எதிரானது, ஆம்னி பஸ் தொழிற்சங்க அந்த தொழிலுக்கே எதிரான ஒரு செயலாக தான் அது இருந்திருக்கு. பாதுகாப்பான பயணத்தை என்ஷூர் பண்றதுக்கு தமிழ்நாடு அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கல. இது வந்து மக்களுக்கு எதிரான மிகப்பெரிய ஒரு மக்களுக்கு எதிரான ஒரு நடவடிக்கையாக தான் பார்க்கப்படுது.
திமுக அரசு மீதான மக்கள் அதிருப்தி அதிகமாக இருக்கு. இது வந்து 2024 பாராளுமன்ற தேர்தலில் எதிரொலிக்குன்னு நினைக்கிறீங்களா? தேர்தல் களம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
கண்டிப்பா நீங்க எந்த ஒரு அரசுனாலும் anti incumbency day by day, month by month, year by year அதிகரிச்சுட்டே போகும். ஏன்னா பெரும்பாலான அரசியல் கட்சிகள் உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு கவர்மெண்ட்டுமே பொதுமக்களோட எதிர்பார்ப்பை 100% நிறைவேற்றுறதுக்கான வழிகள் இது வரைக்கும் இல்லை. இப்போ இந்தியாவிலேயே வேற ஒரு மாநிலத்தில் எடுத்தீங்கன்னா அதே நிலைமை தான் இருக்கு. ஆன்டி இன்கம்பன்சி இதனால அது அதிகமாக இது மட்டும் இல்லை, இந்த ஓசியில் போகிறதுன்னு சொல்றது, எஸ்சி தண்டனைன்னு கேட்கறது, அப்புறம் உனக்கு அம்மாவுக்கு 1000 ரூபா, பொண்ணுக்கு 1000 ரூபா, அம்மாவுக்கு தெரியாம பொண்ணு சினிமாவுக்கு போகலாம், மொபைல் ஃபோன் வாங்கி பேசலாம், இந்த மாதிரி எல்லாம் பேச, இதெல்லாமே வந்து ஆன்டி இன்கம்பன்சி அதிகமாகிறதுக்கான காரணிகளாக இருக்கு. இந்த நிலையில 2024 நாடாளுமன்ற தேர்தலில், 2019 நாடாளுமன்ற தேர்தல் அப்போ அதிமுகவுக்கு எதிராக இவங்க மிகப்பெரிய அளவில் பிரச்சாரம் பண்ணின மாதிரி எந்த பிரச்சனையுமே கிடையாது. இன்னைக்கு இருக்கிற நிலையில அதிமுகவுக்கு வந்து 2019 பாஜகன்னு ஒரு சுமை இருந்தது. இந்த பாஜகன்னு ஒரு சுமை இருந்ததுனாலேயே சிறுபான்மை மக்கள் வந்து அந்த கட்சிக்கு வாக்களிக்கல. இப்ப அந்த சுமையை இறக்கி வச்சுட்டாங்க. இப்ப வந்து அவங்க ஃப்ரீ பேடா இருக்காங்க. edapadipalanisamy அவர்கள் முதலமைச்சராக இருந்த காலத்திலேயே ஒரு மிகச்சிறந்த நிர்வாகிங்கிற ஒரு பேர் வாங்கியிருக்காரு. அவர் அதாவது எதிர்மறையா விமர்சிக்கிறது யாரை வேணாலும் எதிர்மறையா விமர்சிக்கலாம், ஆனால் பாசிட்டிவா விமர்சனம் கொடுத்தோம்னா edapadipalanisamy அவர்கள் ஒரு மிகச்சிறந்த நிர்வாகி. இதே மாதிரி தற்போதைய முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பாசிட்டிவா ஒரு எந்த விமர்சனம் கொடுத்தாலும் அவர் எதுவுமே செய்யல, அமைதியா இருக்காருங்கிறது வேணா ஒன்று சொல்லலாம். எங்க போனாலும் அமைதியா போயிட்டு வர பொம்மையாட்டு பேசிட்டு வந்துட்டு இருக்காரு, இதை வேணா சொல்ல முடியும். அவருக்கு அவர் வேற ஒரு விமர்சனம்னு சொல்ல முடியாது. ஸோ edapadipalanisamy அவர்கள் ஏற்கனவே ஒரு சிறந்த நிர்வாகி, ஆட்சியை அவர் தக்க வச்சு ஆட்சியோட கடைசி நாள் வரைக்கும் அவர் பதவியில் இருந்தார் அப்படிங்கிறது அவரோட திறமைகளை வெளிக்கொண்டு வர விஷயம் தான். இதெல்லாமே இருக்கும்போது 2024 நாடாளுமன்ற தேர்தலில் திமுகவை ஒழிக்கணும், திமுகவை தோக்கடிக்கணுங்கிற எண்ணம் மக்கள்கிட்ட, வாக்காளர்கள்ட்ட பெருமளவில் பரவி இருக்கும்போது இந்த வாக்குகள் பாஜகவுக்கோ அல்லது seeman இந்த மாதிரி கட்சிகளுக்கெல்லாம் போச்சுன்னா அது மறுபடியும் அதிமுகவை பலவீனப்படுத்தும் அப்படிங்கிறத நல்லா புரிஞ்சு வச்சிருக்காங்க. இதுல வந்து விமர்சனங்கள் வைக்கிறாங்க. நான் பாஜகவை ஏன் திட்ட மாட்டேங்கிறாரு edapadipalanisamy அவர்கள், பாஜகவுக்கு எதிரான விமர்சனங்கள் முன்வைக்க மாட்டேங்கிறாரு, அந்த கட்சி செய்யற தவறுகளை பார்க்க மாட்டேங்கிறாரு, இப்படியெல்லாம் வந்து விமர்சனங்கள் இருக்கு. இதுல நீங்க பாத்தீங்கன்னா ஒரு மான் கூட்டம் மேய்ஞ்சிட்டு இருக்கும்போது ஒரு சிறுத்தை வந்து அந்த மானை துரத்தும் போது ஒரு மானை மட்டும் இலக்கா வச்சு ஒரு சிறுத்தை துரத்திட்டு போகும். அப்படியே விரட்டிட்டு போகும்போது சைடில் நிறைய மான்கள் பின்னாடி நின்றும், பக்கமா கூட ஒரு மான் நிற்கும். ஆனா அது வந்து எய்ம் பண்ற ஒரு மானை துரத்திட்டு போகும். அது மாதிரி தான் edapadipalanisamy அவர்கள் திமுக எதிர்ப்புங்கிறதுல உறுதியோடு இருக்கிற அந்த ஏங்கிள் தான் அவரோட பார்வை, அவரோட செயல்பாடுகள் இருக்கு. பாஜகவை எதிர்க்கணுங்கிற தேவை அவருக்கு ஒரு துளி கூட கிடையாது. பாஜகவை அவர் ஆதரித்தாலும் சரி எதிர்த்தாலும் சரி, அது மத்திய அரசு அடுத்து யார் ஜெயிச்சு ஆட்சி அமைப்பாங்க அப்படிங்கிறதுல எந்த விதமான தாக்கத்தை ஏற்படுத்த போறதில்லை. அவரோட இலக்கு திமுகவை எதிர்க்கணுங்கிறது. வாக்காளர்களோட எண்ணமும் திமுகவுக்கு எதிராக தான் இருக்கு. அதனால பாத்தீங்கன்னா அதிமுக edapadipalanisamy அவர்கள் தலைமையிலான அதிமுக கட்சிக்கு உண்மையிலுமே அதிக எண்ணிக்கையிலான வாக்குகள் கிடைக்கும். அவங்க பல லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்துல திமுக விட அதிக வாக்குகளை பெறுவாங்க. கடந்த சட்டமன்ற தேர்தலில் வெறும் 3% ஓட்டு தான் கம்மியாக வாங்கியிருக்காங்க. இந்த டைம் வந்து குறைஞ்சி வச்சு அந்த 3% ஓட்டை விட அதிகமாக வந்து ஒரு 3% ஓட்டு அதிகமாக கூட திமுக விட அதிகமாக கூட கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
இவ்வளவு நேரம் உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை தெரிவித்ததற்கு மிக்க நன்றி.
நன்றி வியன்.